ஸ்கூல்ல தண்ணி பிரச்சனை இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஸ்கூல் பசங்க ஒரு ஐம்பது பேர் இருக்கிற பசங்க, ஒரு நூறு பேர் இருக்கிற பசங்க, இரநூறு பேர் பசங்க படிக்கிற ஸ்கூல்ல தண்ணி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
இல்லை, ஆக்சுவலாக வந்து ஏற்பாடு பண்ண high school high school
ஸ்கூல்ல இல்ல, ஹை ஸ்கூல்ல இல்ல
high school high school
இல்ல பொதுவா இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கூலை பத்தி பேசுவோம். பொதுவா நம்ம என்ன பண்ணணும்?
இமீடியட்டா தண்ணி கொடுக்கணும்.
இமிடியட்டா அட்லீஸ்ட் ஒரு வாட்டர் டேங்க் மூலியமா இல்ல வண்டி மூலியமா கொடுக்கணும். கரெக்டா? சல்லமடி ஸ்கூல்ல
அவரு என்னுடைய இதுல நான் உலகம் பூரா சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை
என்னங்க இது ஒரு பெரிய
தண்ணி இஷ்யூ ஆச்சு
பெரிய இது ஒரு பெரிய சம சமுதாய பிரச்சனை இல்லைங்களா இது?
சார். சொல்ல சொல்கிறேங்க. செல்லமுடியை பொறுத்த வரைக்கும், செல்லமுடி அந்த ஹை ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் நேற்று பார்க்கல சார்,
ரொம்ப காலத்துல இருந்து இருக்கு சார்.
பதினஞ்சு வருஷமா பார்த்துக்கிறேன். நான் சிஎஸ் இருக்கப்ப நான் பார்க்குறேன் அந்த பிரச்சனை என்னன்னு சொல்லி தெரியும்.
நம்மளுக்கு செல்லமுடி ஸ்கூல் தான் ஃபர்ஸ்ட், இந்த ஏரியால இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூல் செல்லமுடி ஸ்கூல் தான். ஒரு தண்ணி பிரச்சனை, சாதாரண ஒரு தண்ணி பிரச்சனை டெம்பரரி இதுல நம்ம போடணுமே இல்லையா? இந்த ஸ்கூல் பிரச்சனை தண்ணி பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம்? தண்ணி பிரச்சனைக்கு மட்டும் என்ன பண்ணலாம்? அதை மட்டும் தயவு செஞ்சு சொல்லிட்டு போயிருங்க. மொத்தம் வந்து பார்த்தோம்னா நான் சொல்லட்டுங்களா, தலைவாட்டில தண்ணி பிரச்சனை இருந்துச்சு. ஸ்கூல்ல மூணு மாசமா தண்ணி இல்லாம குழந்தைங்க இருந்தாங்க.
போர் போட்டு ஏற்பாடு பண்ணி.
அப்படிலாம் முடியாதுங்க.
ஆமா, ஒன்றை டக்குனு ஆஃபீஸ் சொல்லிட்டு போறீங்க நீங்க.
அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, முப்பத்தஞ்சு வருஷமா தெரியும்.
தெரியும்
ரீசன் படி முறையான அதிகாரிகிட்ட முறையிடுறேங்க.
ஆஹ்
மூணு டைம் முறையா ரெஸ்பான்ஸே இல்ல. அதுக்கு என்ன அதிகாரி
இல்ல பிரச்சனை அவ்வளவு பிரச்சனை இருக்குன்னா
ஸ்கூல்ல தண்ணி இருக்கா இருக்கிறாங்க.
ஸ்கூல்ல
அப்படிலாம் போ- எடுக்கக்கூடாது. நாங்க
மூணு மாசமா தண்ணி ஸ்கூல்ல பிரச்சனை தண்ணி இல்லாம இருக்கு. நீங்க எப்படி இது எப்படி என்னால ஒத்துக்க முடியும்னு எனக்கு தெரியல.
எலிமெண்ட்ரி ஸ்கூல்
இது போன கிராம சபையில கொடுத்தது சார்.
இருக்கா இல்லையா?
என்ன பண்றாங்கன்னு தெரியல. தண்ணி இல்லைன்னு சமைக்க கூட தண்ணி இல்லைங்கிறாங்க.
இப்போ ட்ரை ஆயிடுச்சா?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா,
சுத்தமா ரெண்டு மாசமா
அண்ணா சுத்தமா ட்ரை அண்ணா ஆயிட்டு போட்டு நான் டெம்பரரி வண்டியில வச்சு கொடுங்க, அதை தான் நான் சொல்றேன்.
வேற டேங்க் இருந்தா கனெக்ஷன் பண்ணி கொடுவாங்க சார்.
கனெக்ஷன் எல்லாம் வண்டியில கொடுக்கலாம்ல, வண்டியில கொடுக்கலாம்ல,
இரு இரு எதுன்னு கேட்டீங்கன்னா வந்து அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் ஒரு வண்டி ஸ்கூல்ஸ்க்கு வந்து
நான் பேசுறேங்க, சொல்லுங்க. எத்தனை நாள் சொல்லுவேன்?
ஸ்கூலுக்கு மட்டும் கொடுக்கணும், வேற எதுவும் சொல்ல.
ஸ்கூல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போற மாதிரி பார்த்துக்கோ.
அங்க இருக்க டேங்க்ல ஃபில் பண்ணி விடுங்க.
ஏன்னா ஹையர் செகண்டரி தான் கண்ட்ரோல் இல்லை, இதுக்காக பண்ணுங்க.
பாரு,
வாட்டர்
ஆஹ் ஒரு வாரம் வரும் தாராளமா, ஒரு வாரம்.
வாட்டர் டேங்க் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அது மட்டும் பாரு.
அதை கூட நம்மளால பண்ண முடியாது.
இல்லை, இது வந்து இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோ.
வீக் ஒன்ஸ் கூட போதும்.
இது திரும்ப அந்த பிரச்சனை நமக்கு வந்து வந்துடக்கூடாது, அதுக்காக சொல்ல வரேன்.
இல்லை, இப்போ இன்னுமே
இல்லை, இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பசங்க படிக்கிற பொண்ணு சுத்தமாக டோட்டலாக ஒன்றும் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு டேங்க் வந்து எந்தெந்த ஸ்கூலில் தண்ணி கம்மியாக இருக்கோ அதை கொடுத்துட்டு போகிற மாதிரி கொஞ்சம் பார்த்து
ஸ்கூல்ல வண்டி வச்சு சப்ளை பண்ணிடுங்க தலைவர.
வண்டி வண்டி வச்சு சப்ளை பண்ணுறீங்க. இப்போ ஒரு சில பசங்களாம் வந்து ஒரு ஸ்டேஜ் இது பண்ண முடியாது.
வாரத்துக்கு ஒரு நாச்சு சப்ளை.
ஏங்க
டீச்சர்ஸ் வந்து
டீச்சர்ஸ் இருக்கிறாங்க,
அது அது ஒரு பெரிய ப்ராப்ளம்.
எழுதி கொடுத்து கலெக்டர் ஃபார்வர்ட்,
பசங்க கை கழுவுறதுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்ற சூழ்நிலை எப்போ நம்ம சமுதாயத்துக்கு வந்துச்சு அப்பவே நம்ம தோத்துட்டோம்.
இல்ல கலெக்டர் ஃபார்வர்டு பண்ண சார்கிட்டே சொல்லிட்டேன் பாருங்க சார்.
எல்லா விதத்துக்கும் நம்ம தோத்துட்டோம். எப்படி ஒரு குழந்தை சாப்பிட்டுட்டு கை கழுவுறதுக்கு தண்ணி இல்லைன்னா நீங்க எப்படி பாப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
அதே தான் நான் சொல்றேன்.
எப்ப எதை நீங்க ஒத்துப்பீங்க, எதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
என்ன பொறுத்த வரைக்கும் வச்சுட்டு.
குழந்தைகள் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு யார் காரணம்? நாம தான் கண்டிப்பாக காரணம், மக்களாகிய நாம். சாதாரணமாக ஒரு த கை கழுவ கூட தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் அநீதியாக தான் இதை நான் பார்க்குறேன். சமுதாயம் எந்த ஒரு சூழ்நிலையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு, அதில் நம்மளோட குழந்தைகள் எந்த பாவமும் பண்ணாமல் ஒன்றுமே தெரியாத இருக்கிற நம்ம குழந்தைகள் எந்த ஒரு சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி உங்களால் யோசிக்க முடியுதா? இந்த சூழ்நிலை குழந்தைகளுக்கு வந்திருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த Manjarahalli மக்களும் தான் இதற்கு பொறுப்பு. கடந்த இருபது வருஷமாக ஒரு சாதாரண குழந்தைகளோட தண்ணி பிரச்சனையை நம்மளால் போக்க முடியல. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, கை கழுவுறதுக்கு தண்ணி இல்லை. பாத்ரூம் போகிறாங்க, பாத்ரூமில் கை கழுவுறதுக்கு தண்ணி இல்லை, தண்ணி ஊற்றுறதுக்கு தண்ணி இல்லை. இது எப்படி இது இது எப்படி நீங்கள் இந்த பேரண்ட்ஸில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஸ்கூலில் தண்ணி வருதா? ஸ்கூல் பாத்ரூமில் தண்ணி இருக்கா? ஸ்கூல் பாத்ரூம் சுத்தமாக இருக்கா? குழந்தைங்க ஸ்கூல் போனால் என்ன பண்ணுறாங்க? குழந்தைங்க ஸ்கூலில் குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கா? குழந்தைங்க ஸ்கூலில் கை கழுவுறதுக்கு தண்ணி இருக்கா? எதை பற்றியும் நம்ம கவலை இல்லை. எதையாவது ஒன்று யோசித்து உட்காந்துட்டு இருக்க வேண்டியது, மக்களை குறை சொல்ல வேண்டியது, சமுதாயத்தை குறை சொல்ல வேண்டியது, அரசியல்வாதிகளை குறை சொல்ல வேண்டியது, தலைவரை குறை சொல்ல வேண்டியது. நாம் எல்லாத்தையும் சரியாக பண்ணிட்டோமா? ஒரு தவறான அரசியல்வாதியை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுனால ஒன்றும் ஒன்று ஒன் ஒன்றுமே தெரியாத நம்மளோட பச்சை மண் பச்சை குழந்தைங்க தான் இங்கே பாதிக்கப்படுறாங்க. மொத்தமாக Manjarahalli இருக்கிற ஒன்பது ஸ்கூலில் ஏழு எட்டு ஸ்கூலில் நாலு ஸ்கூலில் தண்ணி இல்லை. நாலு ஸ்கூலில் தண்ணி இல்லாத பிரச்சனை தான் இருக்குது. நாலு ஸ்கூலோட பேரண்ட்ஸும் என்ன பண்ணீங்க நீங்கள்? என்னைக்காவது ஸ்கூலில் போய் பார்த்தீங்களா? ஏதாவது தண்ணிக்கு தண்ணி ஏதாவது இருந்தது இருக்கா இல்லையா? எதையாவது போய் பார்த்தீங்களா?